கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் அடிப்படை வசதிகள் மற்றும் பராமரிப்பு இன்றி காணப்படுகிறது என வெளிநாட்டு சுற்றுலா பயணி வேதனை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் உலக தரம் வாய்ந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வாரந்தோறும் பல்வேறு மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்கின்றனர். மேலும் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் முறையான பராமரிப்பு இல்லை என்றும் சுற்றுலா தலங்கள் முழுவதும் குப்பை மேடாக காட்சி அளிக்கின்றது. மேலும் கழிப்பறை வசதிகள், குடிநீர் வசதி, சாலைகள் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. குறிப்பாக அனைத்து பகுதிகளிலும் பணம் பறிப்பது மட்டுமே குறிக்கோளாக கொண்டுள்ளதாக வெளிநாடு சுற்றுலா பயணி கூறுகிறார். வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல். மேலும் இது குறித்து மலேசியா சுற்றுலா பயணி சுரேஷ் என்பவர் கூறுகையில்,
ஓகே, என் பேர் சுரேஷ்ங்க. நான் வந்து கேரளேருந்து மலேசியாவிலேருந்து வரேன். இங்கே வந்து சைட் சீயிங்கு கொடைக்கானலை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். சுற்றி பார்க்கலான்னு வந்தால் ஒன்று வந்து சைட் சீயிங் எடுத்து நிறைய இடத்துல சரியான வந்துட்டு கழிவு வசதி வந்து இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபேமிலியோடு வந்தால் வந்துட்டு. ரெண்டாவது வந்துட்டு ரோடும் ரொம்ப மோசமாக இருக்குது. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. சுத்தமும் அந்த அளவுக்கு சுத்தம் இல்லை. குப்பைங்கள்லாம் அங்கங்கே போட்டு வைக்கிறாங்க. அது சுத்தம் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. என்ன தான் பண்ணுறாங்க இது. ஆனால் எங்கே போனாலும் வந்து பார்டரில் காசு, அதுக்கு காசு, இது காசை மட்டும் வாங்கிடுறாங்க. ஸோ டூரிஸ்ட் வந்து நம்ம வந்து காசுங்க செலவு பண்ணுறோம். அவங்க கரெக்டாக அதுக்கு செலவு பண்ணால் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அதான் என்னோடய கோரிக்கைங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க.